இந்த வருடம் நடந்த ஸ்டூடெண்ட்டோடைய அந்த ஃபெசிலிட்டேட் ஃபங்க்ஷனில் தளபதி அவர்கள் நீட்டை பற்றி பேசினார். அதை கேட்டுட்டு பல படித்த தற்கொலைகள், இவருக்கெல்லாம் நீட்டை பற்றி என்ன தெரியும், இவர் நீட்டை பற்றி பேசலாமா அப்படின்னு மீடியாவில் உட்காந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க, ட்வீட் போட்டுட்டு இருந்தாங்க, கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த படித்த அறிவில்லாத தற்கொலைகளுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ரீசெண்டாக அஞ்சாமைன்னு ஒரு படம் வந்திருக்கு. முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு மூளைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த படத்தை பார்த்து அந்த படத்தில் என்ன சொல்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்குங்க. அதாவது நீட்டில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத அவ்வளோ விலாவாரியாக அந்த படத்தில் ரொம்ப டீட்டெயிலிங்காக போல்டாகவே சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த இயக்குனருக்கு ஒரு பாராட்டு. கடைசியில் அந்த படத்தில் வந்து நியாயம் கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா நியாயம்லாம் ஒன்றும் கிடைக்காது. அப்படி கிடைச்சிற மாதிரி முடிச்சிருந்தா தான் நான் ஆச்சரியப்பட்டிருப்பேன். கிடைக்காம முடிச்சிருக்கிறாரு அந்த டேரக்டர். அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தயவு செஞ்சு அந்த படத்தை ஒரே ஒரு வாட்டி பாருங்களா முட்டா பசங்களா அப்படின்றத ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். சரி, இதை நான் பேசுறதுனால உடனே இப்போ நீட்டை பற்றி இந்த வீடியோவில் பேச போறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. நீட்டை பற்றிலாம் இந்த வீடியோவில் நான் பேச போகிறது கிடையாது. இது போன்ற நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயங்களை, பல விஷயங்களை அரசாங்கம் பூத்திட்டே வருது. ஓகேங்களா? இதையெல்லாம் தட்டி கேட்குற விதமாக தளபதி அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை ஆரம்பித்து இன்னைக்கு அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதாவது கொடி, அதற்கப்புறம் மாநாடு, முதல்ல கொடியோடைய அனௌன்ஸ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் மாநாடு, ஸோ அதற்கப்புறமா தன்னுடைய கொள்கைகள், இந்த மாதிரி பல விஷயங்களை கட்டமைச்சுக்கிட்டு வர்ற தளபதியுடைய நெக்ஸ்ட் என்னவா இருக்க போகுது, கொடி என்னவா இருக்க போகுது, மாநாடு எப்போ நடக்க போகுது அப்படின்றத இந்த டீட்டெயில் இந்த வீடியோஸ் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். Welcome to Vijay's அரசியல் டாபிக். ஏன்னா மூவிஸ் கிடையாது, இது அரசியல் டாபிக். நண்பா நம்பிஸ், என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சாச்சு. கட்சி ஆரம்பித்த உடனே முக்கியமான ஒரு விஷயமா என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பெயர் பதிவு பண்ணுறதுக்கு பெயரும் ஏற்றி தமிழக வெற்றி கழகம்னு வச்சுட்டாங்க. ஸோ இந்த பெயரை வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்து என்ன தேவை? கொடி. ஏன் கொடி அப்படின்றது வந்து ரொம்ப பேருக்கு புரியாத புதிராக இருக்கும். கொடி அப்படின்றது ஒரு சிம்பிள் ஆஃப் ஒரு கம்யூனிட்டின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிம்பிள் ஆஃப் நான் என்ன, என்னுடைய எண்ணம் என்ன அப்படின்னு ஒரு பிரதிபலிக்கிறதுக்கு அந்த கொடி. அதுதான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து போய் சேரும் ஈஸியாக. ஏன்னா கொடியில் பார்த்தீங்கன்னா பல வண்ணங்கள் இருக்குது, அதாவது பல கலர்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு விஷயத்தை குறிக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால தான் கொடி வந்து ஒவ்வொரு கட்சியிலும் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன் கட்சி நாடுகளுக்கே கொடி தேவைப்படுது. அந்த காலத்தில் போர்லேருந்து எல்லாத்துலேயுமே பார்த்துருக்கோம், கொடி அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கே இருக்காது. கொடி வந்து அந்த நாட்டின் அடையாளம். ஓகேங்களா? இப்போ அடையாளம் அதை வந்து உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு கெத்தா ஒருத்தர் வந்து அவங்களுடைய காரில் வந்து இப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த மாதிரி கொடியெல்லாம் மாட்டிட்டு போகும்போது நம்மளாம் வந்து டோல்கேட்டில் நின்று கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் அவங்க சர்ன்னு கிளம்பி போகும்போது அதில் ஒரு என்ன சொல்கிறது, மெத்தனத்தனத்தை பார்த்தாலும் அந்த கொடியோட கெத்தை நம்ம வந்து அதில் புரிஞ்சுக்கலாம். ஸோ அது இல்லாமல் நான் இந்த கட்சியை சேர்ந்தவன் அப்படின்றதையும் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கும், அதை பார்த்து இந்த கட்சியின் கொள்கைகளை மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சரி, இதெல்லாம் போட்டோம். இப்போ தளபதி அவர்களுடைய கொடி என்ன கலரில் இருக்கும்? ஏன்னா ரீசெண்டாக இப்போ இந்த ஃபங்க்ஷன் ஃபெசிலிட்டேட் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த பொட்டு மாதிரி வச்சுக்கிறாரு, வச்சு விட்டாங்க, யாராவது வச்சு விட்டாலும் வச்சுக்கிறாங்க. உடனே போன இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆரஞ்சு கலர் ஃபஸ்ட்டு இயர்ல வந்து ஆரஞ்சு கலர் ஷர்ட் போட்டிருந்தாரு. உடனே பிஜேபி அப்படின்ட்டாங்க. இந்த வருஷம் அதெல்லாம் தொல்லை வேண்டாம்னு சொல்லிட்டு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு விட்டாரு. பட் இந்த மாதிரி அவருடைய தமிழக வெற்றி கழகம் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். ஸோ அப்போ இவர் வந்து காவியை மையமாக எடுக்கிறாரோ அப்படின்னும் போது பிஜேபிக்கு சப்போர்ட்டா அப்படின்ற பல பேச்சுக்கள் அடிபட்டு இருந்தாலும் தன்னுடைய முதல் அறிக்கையிலேயே தான் எதற்கு எதிரானவர், எப்படி சொல்றது, மதவாதத்திற்கும் லஞ்சம் ஊழல் செய்யும் அரசாங்கத்திற்கும் நான் எதிரானவன் அப்படின்றதை ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டார். சரி, இதுதான் கட்சியோட கொள்கையான்னு கேட்டால் இது கட்சியோட கோட்பாடு. கொள்கை அப்படின்றது இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அதை வந்து அவர் மாநாட்டில் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. சரிப்பா, இதெல்லாம் ஓகே. அப்போ கொடி என்ன கலர்ல இருக்க போகுது தளபதி அவர்கள்னு என்னுடைய அனுமானத்தில் பார்த்தீங்கன்னா தளபதி அவர்களுடைய கொடியில முக்கியமாக ப்ளூ கலர் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதற்கு நம்ம வந்து அவர்களுடைய மக்கள் நல மன்றம் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த ஒரு கொடியை கூட நம்ம வந்து ஒரு மாடலாக வச்சுக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா blue colour and white colour இது ரெண்டும் தான் இருக்கும். ஒயிட் கொடியில் ரவுண்டடாக ப்ளூவில் போட்டு அதில் வந்து விஜய் அவர்கள் கை இப்படி தூக்கி இருக்க மாதிரி அதுதான் வந்து அந்த மக்கள் இயக்கத்தோட கொடி. ஸோ அந்த கொடி தான் இப்போ கட்சிக்கு வரப்போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதற்கு இந்த கட்சிக்குன்னே கண்டிப்பாக ஒரு கொடியை வந்து டிசைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிசைனில் முதல் கலராக ப்ளூ கலர் இருக்கிறதுக்கான மிக மிக அதிகமான வாய்ப்பு. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா தளபதியுடைய கொள்கையிலேயே எனக்கு தெரிஞ்சு மிக முக்கியமான கொள்கையாக இருக்கக்கூடியது மாணவர்களின் படிப்பு. So education is the most important thing அப்படின்றத உணர்ந்தவர். ஸோ அப்போ உணர்ந்த அந்த ப்ளூ கலரின் அர்த்தம் என்ன அப்படின்னு நமக்கு ஃபஸ்ட்டு புரியணும். அப்போ தான் இந்த இதுக்கும் படிப்புக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். ப்ளூ கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி, சுதந்திரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி, தேசப்பற்று, செழிப்பு, இது எல்லாத்தையும் அடக்கியது தான் இந்த ப்ளூ கலரின் ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த ப்ளூ கலரோட இந்த ஸ்பெஷாலிட்டி வந்து நீதி, நேர்மை, சுதந்திரம், அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியணும், இதெல்லாம் புரியணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல அறிவு வேணும். அறிவுக்கு முதல்ல படிப்பு வேணும். ஸோ அந்த படிப்புக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அந்த இம்பார்ட்டன்ஸை கொடுத்தா மட்டும்தான் இந்த நம்ம நம்ம எண்ணங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் தொண்டர்களாக இருக்கிறவங்களும் சேர்க்க முடியும், மாணவர்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ப்ளூ கலருக்கு மிக மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இம்பார்ட்டன்ட் பிளேஸ் இருக்கும் கொடியில் அப்படின்றத நான் இங்கே பதிவு பண்ணுறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான உதாரணம், உலகத்திலேயே நம்பர் 1, அதாவது எஜுகேஷன் நம்பர் 1 எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபின்லாண்டு. ஸோ ஃபின்லாண்டோட கொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ஒயிட் தான். ஸோ அவங்களுடைய கொடியோடைய சிம்பிள் வந்து ப்ளஸ்ஸாக அந்த இதில் இருக்கும். பட் ரெண்டே கலர் தான், ஒயிட் அண்ட் ப்ளூ. ஸோ தளபதியோடைய மக்கள் இயக்க கொடியும் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ தான் இருந்துச்சு. ஸோ இதில் ப்ளூ நான் சொல்லிட்டேன். அஃப்கோர்ஸ் ஒயிட் கண்டிப்பாக இடம்பெறும். ஒயிட் வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், அது வந்து சமாதானம், அமைதியின் ஒரு வண்ணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இது ரெண்டு கலர் வந்துருச்சு. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடைய அவருடைய எல்லாமே எல்லோவில் தானே இருக்குது. அப்போ அந்த எல்லோ கலர் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோ கலர் அப்படின்றது பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு எனர்ஜி, ஓகேங்களா, நமக்கு தேவையான ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் அது வந்து அது மட்டும் இல்லாமல் செல்வம், அதுதான் நமக்கு அது கொடுக்கும். ஒரு நாடு செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா பச்சை பசேல்னு இருக்கணும்னு சொல்லுவாங்க. பச்சை பசேல் இருக்கணும்னு சொன்னாலும் அது வந்து நம்ம வந்து உணவு தேவைக்கு. பட் செல்வ செழிப்பாக இருக்கணும்னா ஒருத்தனுக்கு வந்து தங்கமும் வைரமும் இதெல்லாம் கிடைச்சாதான். தங்கம் என்ன கலர் அப்படின்னு தெரியும். இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு ஒரு பாயிண்ட்டை நம்ம இப்படி கூட வச்சுக்கலாம். தமிழ் கடவுள் முருகன், அவரை நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி மேக்ஸிமம் அவருக்கு வந்து எல்லோ கலர் தான் இருப்பார். செவ்வாய் அப்படின்ற ஒரு அவருக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது. செவ்வாய் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் மஞ்சள் கலர். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் சேர்ந்தனால எல்லோ கலர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ளூ, ஒயிட், எல்லோ. அப்போ ரெட்டு வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ரெட்டு வந்து டிஎம்கேல இருக்கே, ரெட்டு வந்து வேறு சில கட்சியில் இருக்கே, அப்போ வருமானு கேட்டிங்கன்னா ரெட்டு அப்படின்றது வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை எடுத்து பேசக்கூடிய ஒரு விஷயம். முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா புரட்சி, அதிகாரம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ரெட்டு வந்து ரொம்ப தேவைப்படுற ஒரு கலர். ஸோ அப்படி இருக்கும்போது அதிகாரத்தை நோக்கி பயணிக்கும் தளபதி அவர்கள் சிவப்பை தன் கொடியில் வைக்காமல் இருப்பாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் எனக்கும் இருக்கிறது. ஏன்னா அது வந்து இளைஞர்களின் துடிப்பையும் அதிகப்படுத்தும். ஸோ நான் சொன்ன மாதிரி அதிகாரம் தேவை. இந்த எல்லா விஷயத்தையும் கட்டமைக்கணும் அப்படின்னா அந்த அதிகாரம்னு ஒன்று இருக்கணும். அதாவது அந்த சிவப்புன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான். இப்படி சிம்பிளாக சொல்லாமே, நம்ம உடம்புல என்ன வேணா இருக்கட்டும், இதயம் நின்னா செத்து போயிடுவோம், கிட்னி போச்சுன்னா செத்து போயிடுவோம், லிவர் போனால் செத்து போயிடுவோம், எல்லாம் போச்சுன்னா செத்து போயிடுவோம். ஆனால் எல்லாத்தையும் போகாமல் பார்த்துக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரத்தம். கம்யூனிஸ்ட், ஓகேங்களா? ரத்த ஓட்டம் நின்றுச்சுன்னா மொத்தமும் செத்து போயிடும். ஸோ அப்போ எது முக்கியம்? ரத்தம். ஸோ அதுக்கு தான் அதிகாரம் அதிகம். ஸோ அந்த அதிகாரத்தை கையில் எடுக்கணும்னா சிவப்பு இருக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு சிவப்பும் கொடியில் இடம்பெறும். ஒருவேளை இந்த 4 கலரும் கூட கொடியில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா red, yellow, blue and white, இது நாலும் தளபதியுடைய கொடியில் இடம்பெறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் தளபதி அவர்கள் கொடி என்னென்ன கலரில் இருக்க போது, என்ன மாதிரியான டிசைன் என்ன வேணால் இருக்கலாம், பட் என்ன கலர் அதில் இடம்பெறும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
மாநாடு பற்றிய அறிவிப்பை வெகு விரைவில் நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்லுவோம். பட் அரசல் புரசலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் மாநாடு நடத்த போகிறதாகவும் திருச்சி பக்கத்தில் நடத்த போகிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதோடைய முழு டீட்டெயில் கிடைச்சதுக்கப்புறம் அதை பற்றிய ஒரு வீடியோவை நம்ம வந்து போடுவோம். இப்போ இந்த கொடி பற்றின டிஸ்கஷனில் உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. See you on another video. Love you all. Take care. Bye.